வணக்கம். நாங்கள் மட்டக்களப்பு வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன விஷயத்துக்காக ஒன்று கூடியிருக்கோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் போன வருஷம் ஏழாம் மாசத்திலிருந்து தொடர்ச்சியான முறையில் நாங்கள் எங்களோட போராட்டங்களை செய்து கொண்டு வாரோம். அதே மாதிரி திருகோணமலை, யாழ்ப்பாணம் எல்லா இடத்துலையுமே வந்து போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் வருது. ஆனால் அரசாங்கம் கண்டுகொள்கிற மாதிரி தெரியல. அவங்க கண்டுகொள்ளாட்டி நாங்கள் விட போகிறதில்ல. தொடர்ச்சியாக எங்களோட போராட்டத்தை நாங்கள் என்ன செய்ய போகிறோம், முன்னெடுக்கத்தான் போகிறோம். இனி இந்த வேலை வாய்ப்புகளை அரசாங்கம் கொடுக்காததால வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு பட்டதாரி வந்து பட்டம் முடிச்சிட்டு மன அழுத்தம் காரணமாக உயிரிழந்திருக்காரு.
பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இதுவரைக்கும் எந்த அரச நியமனங்களும் இதுவரைக்கும் வழங்கப்படலை. எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வேலையற்ற பட்டதாரிகள் நாங்கள் காணப்படுறோம். எங்களுக்கு உடனடியா உரிய உரிய நிறுவனங்கள், திணைக்களங்கள்ல எங்களுக்கு வேலையை காடர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வேலை வாய்ப்பை வழங்கணும். அதோட டீச்சிங் வந்து நிறைய பேருக்கு இடம் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இது வரைக்கும் எந்த நியமனமும் நீங்க டீச்சிங்ல உரிய முறையில வழங்கல. குறிப்பிட்ட ஒரு தொகையை தான் எடுக்கிறீங்க.
ஏனென்று எல்லாரும் எல்லாரும் கேள்விகளுமே தான், ஏன் இந்த பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, ஏன் இவங்க சுயதொழிலுக்கு போகலை, ஏன் இவங்க ப்ரைவேட் செக்டர்ஸுக்கு போகலை, இந்த கொஷின்ஸ் தான் எல்லா இடமும் இந்த கேள்விகள் தான் வந்து கொண்டே இருக்கிறது. மீடியாக்கள்லையும் சரி, இந்த சமூக வலைத்தளங்கள்லையும் சரி, ஏன் இந்த கொஷின்ஸை கேட்குறீங்க? ஒரு பட்டதாரிக்கு சுயதொழில் செய்ய முடியுமாக இருந்தால் நாங்கள் ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம்? இதில் சுயதொழில் செய்கிறதுக்கு ஒரு ஒரு பண உதவி, ஒரு நிதி உதவி இல்லாத பட்டதாரிகள் தான் இங்கே வந்து நின்று கொண்டிருக்காங்க. அதாவது வறுமை கோட்டின் கீழ் உள்ள பட்டதாரிகள். புதிதாக வந்திருக்கிற இந்த அரசாங்கம் எங்களுக்கான தொகையை ஒதுக்கி எங்களுக்கான வேலையை பெற்றுத்தருமாறும் நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.